இருக்கேன். ஸ்ரீதர் மச்சான் எப்போ வருவ? அக்கா மண்பானை எடுத்துட்டு வா, ஆவி வெளியே நடமாட விட்டால் அடைத்து விடுவோம். யார் அவனா? விஜய் வந்து ஆவியா? குட் ஈவினிங்கா? Good evening. என்ன சமையல்? கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், ரசம், பீட்ரூட் பொரியல், அப்பளம், ஒயிட் ரைஸ். ஒய் என்ன சமையல்? இப்போ தான் டீ குடித்தேன் மேகநாதன், இப்போ தான் டீ குடித்தேன். அது கொஞ்சம் வயிறு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது. அக்கா 2 டைம்ஸ். என்னடா தம்பி சந்தோஷ், உங்கள் சேனல் பெயர் அருமையாக இருக்கிறது தோழி. நிலவின் தென்றல் என்பது மிகவும் பொருத்தமான பெயர். அப்படியா? Thank you thank you. நிறைய பேர் சொல்கிறாங்க என் சேனல் நேம் சூப்பராக இருக்குன்னு. நீங்கள் சிரிப்பழகியாக்கா? அதை நீ தான் சொல்லணும். நான் சிரிச்சா நல்லா இருக்கா இல்லையா? இல்லைன்னா சிரிக்கல. ஸ்ரீதர் ராஜமாணிக்கம் ஜஸ்ட் டியர் இளைய செல்வன் பிபிஎம் ஹாஸ்பிட்டல் இருக்கா? Dear Padmini old dear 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 Jothi Muthuvel இருக்காங்களா? ஆவி பறக்கும் டீ கடை. ஆவி ஏ மேகநாதனை வந்து டைம் அவுட் போடுறா. பிச்சு போடுவ நீ என்கிட்ட ஓவரா பேசிட்டு இருக்க. மேகநாதன் பிச்சு போடுவோம் பிச்சு, ஒழுங்கா பேசு. டைம் அவுட் போடுறா மேகநாதனை. ஓவரா பேசிட்டு இருக்கிற என்ன? கொஞ்சம் இடம் கொடுத்தா ஓவரா பேசிட்டு இருக்க. கொஞ்சம் நல்லா பேசினா போதும் உனக்கு. பரவாயில்ல, கொஞ்சம் மூச்சு விட்டு பேச அக்காவா. நீங்க சிரிச்சா லைலா இருக்கீங்கக்கா. போதும் போதும். நான் வீடியோ போட்டுங்க, யாரெல்லாம் பார்த்தீங்க? அந்த சேர்ந்த தானா சேர்ந்த கூட்டத்தை ஸ்ரீதரே பிபிஎம் ஹாஸ்பிட்டல் ஓகேவா? அக்கா வேப்பிலை அடிக்க வேண்டும். ஆமாம் ரோஷினிமா, நீங்கள் ஸ்மைல் பண்ணுங்க போது க்யூட்டாக இருக்கும் அக்கா, அழகா இருக்கு அது. ஏய் என்னடா தம்பி அக்காவை இப்படி பண்றியடா. மேகநாதன் ஒய்ஃபா பாருங்க. அடுத்த ரீல்ஸ் என்ன தோழி ஸ்பெஷல்? பண்ணுகிறேன் பண்ணுகிறேன், சீக்கிரம் பண்ணுகிறேன். ரோஷினி ஸ்ரீ மேக மேலே கூட்டிட்டு கூடிரு. அது அடங்க மாட்டேங்கிறானு விஜய், வேணும்னே பண்ணிட்டு இருக்கானுங்க லூசு பயிரிடும். அக்கா மேகநாதன் கமாண்டு எனக்கு காட்டலக்கா. அவெல்லாம் டைம் அவுட் கொடுத்து ரொம்ப நேரம் சாப்பிட்றேன். அவர் ஓவரா பேசிட்டு இருக்காரு. நல்லா தான் பேசுறாரு. ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு டைம் லூசு பிடிச்சிக்குது அவருக்கு. பேசுறதை கேட்கல சரியா ஒரே வண்டி சத்தம் அதிகமாக தான் கவனிக்கலக்கா. ஓகே ஸ்ரீதர், ஓகே ஸ்ரீதர், நான் பார்த்துக்கிறேன் விடு. ரவிச்சந்திரன் ஆவி பறக்கும் டீ கடை. நீ கோவப்படாத அக்கா. எது எதுக்கு டேய் தம்பி ஒன்று ஒன்று டென்ஷன் ஆகுதுடா பார்த்தா, அந்த வேர்ட்ஸ்லாம் பார்த்தா. பிரேம் ஹாய் ஹாய் பிரேம், வாங்க வாங்க. குட் ஈவினிங், சாப்பிட்டீங்களா?
இங்க ஒடி ஆத்தா ரோஷினியா? இங்க ஒடியாவா செல்லாத்தா? இங்க ஒடியா ஆத்தா ரோஷினியா? தானா சேர்ந்த குடம் Sridhar, BBM hospital, Rajamani Rajamangalam dear Suja dear இளைய செல்வம் ஓகேயா? அவன் ஹாஸ்பிட்டலில் இருக்க நான் சொன்னா முனிசாமி அண்ணா அவன் வேற எங்கே இருக்கிறேன்னு சொன்னானா? ஹாஸ்பிட்டல் சொல்ல ஆஃபீஸ்னு சொன்னான். ஆஃபீஸ் சொல்ல மாதிரி இருந்துச்சு. ட்ரிங்க்ஸ் பண்ணியிருப்பாரா இருக்குமாக்கா? ரோஷினி சிஸ்டர் ஃபுட்டு ஓகேயா? நீ ஏன் அதெல்லாம் பார்க்க அக்கா, விடு அக்கா, எங்க கமெண்ட்டை பாரு அக்கா. Okay okay Santhosh. Aadhaar card புதுப்பிக்கிறதுக்கு வந்தேன். நான் சொன்னேன்ல ஹாஸ்பிட்டலில் ஆஃபீஸில் இருக்கான்ட்டு சொன்னேன்ல. நானும் ரோஷினி ஃபாரின் போகிறோம், யார் வரீங்க? ஏ அம்மா ரோஷினி அம்மா, இவன் பாரு எப்படி கலாய்ச்சிட்டு இருக்கான் பாரு. ரோஷினி அம்மா டான்ஸ் ஆடுக்கா, எங்கள் சேனலை போய் பாருக்கண்ணே சரியா? டான்ஸ் ஆடுறது, நடிக்கிறது, பாடுறது, பேசுறது எல்லாமே இருக்கும் சரிங்களா? பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அப்பாவை கூட்டிகிட்டு வந்தேன். ஓகே ஓகே தம்பி, ஓகே ஸ்ரீதர், சேஃபாக போயிட்டு சேஃபாக வாடா வீட்டுக்கு. சந்தோஷ் ரோலிங்க, சந்தோஷ் ஓவராக பேசிட்டு இருப்பார் தம்பி முனிசாமி அண்ணா. ஓவராக கலாய்ச்சிட்டு இருப்பாருன்னா கொஞ்சம் பார்த்து பேசிங்க சந்தோஷ்கிட்ட, நம்மளே கலாய்ச்சி விட்ருவாரு. Tamil boys where are you go? Foreign போகிறோம் ப்ரோ, இங்கே இருந்து மதுரைக்கு போகிறோம் ப்ரோவா? Ticket free. நான் விஜய சுடுகாடு போகிறோம், நானும் விஜயும் சுடுகாடு போகிறோம், யாரும் வரீங்க? எப்பா ஏமா?